ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MSR. So இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, $100 ஒர்த்தபுளான Bitcoin எப்படி ஃப்ரீயாக வாங்குறது அப்படின்றத பற்றி பார்க்குறோம். ஸோ இதுவுமே வந்து ஃபைனான்ஸ் எக்ஸ்சேஞ்சில் தான், வேறு எந்த எக்ஸ்சேஞ்சிலும் இல்லை. ஃபைனான்ஸ் எக்ஸ்சேஞ்சிலே நம்ம $100 ஒர்த்தபுளான Bitcoin எப்படி ஃப்ரீயாக வாங்குறது, இதை ஆல்ரெடி ஒரு 5 or 6 members வந்து இதை வாங்கியிருக்காங்க. ஸோ உங்களில் யாருக்கும் அது வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கமெண்ட் பண்ணுறதுல குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும் இது கிடைக்கிறதுக்கு எப்படி இதை வாங்குறது அப்படின்றதுக்கான ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சிக்னல் தான். ஏற்கனவே நம்மளுடைய MSR crypto official இதில் வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். Bitcoin வந்து எப்படின்னா $66,000 இருக்கும்போது நம்ம வந்து போஸ்ட் பண்ணோம். அடுத்து வந்து மேலே தான் போகணும். இதை நம்பிக்கை இல்லைன்னா உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு டைரெக்டாகவே என்னுடைய அஃபிஷியல் பேஜில் போய் காட்டுறேன். யூடியூப்போடைய என்னுடைய ஓன் அக்கௌண்ட் இது, நீங்கள் பார்த்தாலே தெரியும். என்னுடைய ஓன் அக்கௌண்ட்டில் நான் வந்து கம்யூனிட்டியில் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இங்கே நீங்கள் பார்த்தாலே தெரியும், இங்கே வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். எத்தனாயிரம் டாலரில் போஸ்ட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா $67,000 வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதாவது டேக் ப்ராஃபிட்டு, அதாவது ஸ்டாப் லாஸ் வந்து $65,000 டேக் ப்ராஃபிட் வந்து $71,000 போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே நீங்கள் பார்த்தாலே தெரியும், அதே போஸ்ட்டு தான், அதே ட்ரேடிங் தான் இன்னும் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. 1 hour handle வந்து நான் பண்ணியிருக்கேன். $66,000 வந்து என்ட்ரி ப்ரைஸும், $65,000 வந்து ஸ்டாப் லாஸும், $71,000 வந்து டேக் ப்ராஃபிட்டும் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட எத்தனை பர்சன்டேஜுக்கு பண்ணியிருக்கோம்? 6.6%. இது வந்து ஒரு 5x வந்து ஃபியூச்சர் ட்ரேடில் வச்சு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 5030, ஒரு 30-35% வந்து ப்ராஃபிட் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து இப்போ இந்த ட்ரேட் வந்து இன்னுமே ரன் ஆகிட்டு தான் இருக்கும். பட் நம்ம சொன்ன ரேட்டை வர இது வரைக்கும் கீழே குறையல. கண்டிப்பாக இது $71,000 மேலே போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம கொடுத்த இந்த ஸ்டாப் லாஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இது ஒரு நல்ல ட்ரேடு தான். இந்த சிக்னலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணால் நம்மளுடைய சேனலில் கம்யூனிட்டி பேஜில் இப்போ டெய்லியும் வந்து நம்ம ஒரு ஒரு போஸ்ட் வந்து இனிமேல் அப்லோட் பண்ணுவோம். தொடர்ந்து இந்த மாதிரி போஸ்ட்டுகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறங்க, சாரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க.